ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், தமிழ் பார்த்துருப்பீங்க. வருந்துகிறோம் zomato super gigs. என்ன ப்ரோ, லாஸ்ட் வீடியோ வந்து சூப்பர் கிக்ஸை பற்றி அவ்வளோ அறிமுகப்படுத்துனீங்க, இப்போ நீங்களே வந்து வருந்துகிறோம் போட்டிருக்கீங்கன்னு கேட்டிங்கன்னா, நடந்த உண்மையை வந்து உங்கள்கிட்ட ஷேர் பண்ணுறதுக்கு தான் நான் வீடியோ போட்டேன். பட் ஆசைப்பட்டு தான் நம்ம வந்து ஜொமேட்டோ சூப்பர் கிக்ஸை வந்து சப்போர்ட் பண்ணோம். சப்போர்ட் பண்ணது காரணம் பார்த்தீங்கன்னா, லாஸ்ட் டைம் வந்து குயிக் டெலிவரியில் வந்து ஜாயின் பண்ண புதுசில் ஃபஸ்ட் வீக்கில் வந்து 9500 நம்ம ஏர்ன் பண்ணியிருந்தோம். ஸோ நெக்ஸ்ட் வீக் வந்து கொஞ்சம் கம்மியாக இருந்து ஆர்டர் பே, ஓகேவா. இந்த ஃபஸ்ட்டு ஒரு 1 வீக் நம்ம வந்து ஷார்ட் டிஸ்டன்ஸ்லேயே ஓட்டி பழகுனதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா மறுபடியும் மனநிலைமை பார்த்தீங்கன்னா லாங் ஆர்டர் ஓட்டுறதுக்கு மனநிலைமை வரல. ஸோ அடுத்த வாரமும் ஓட்டியாச்சு, ஸோ அட்ஜஸ்ட் பண்ணி இருந்தோம். அப்போவும் வந்து பெருசாக ஏர்னிங்ஸ் இல்லை. ஓகே, மறுபடியும் இதை க்ளோஸ் பண்ணாங்க. ஒரு 2 நாள் வந்து நான் பிரேக் எடுத்தேன், நானும் ஓட்டலை ஜொமேட்டோ. ஸோ மறுபடியும் வந்து இது வந்து சூப்பர் கிக்ஸாக கொண்டு வந்து அதே மாதிரி கொண்டு வரும்போது பார்த்தீங்கன்னா, ஸோ ஓகே, ஒரு சின்ன டிஃப்ரெண்ட் கண்டுபிடிச்சிருப்பாங்க, இது ஏன் ஆர்டர் கொடுக்க முடியல அப்படின்னு நினச்சி பார்த்தா மறுபடியும் இதே கான்செப்ட் தான் இப்போவும் வந்து அவங்களால ஆர்டரு கொடுக்க முடியல டெலிவரி பார்ட்னர்ஸ்க்கு, ஓகேவா. ஸோ சூப்பர் கிக்ஸில் வந்து குயிக் டெலிவரி எப்படி ஓட்டணுமோ அதே மாதிரி தான் அதே ஆர்டர் பே தான் கொடுத்தாங்க தவிர எக்ஸ்ட்ரா ஆர்டர் பே எதுவுமே கொடுக்கல. ஸோ நார்மல் அதே ஆர்டர் பே தான். ஆனால் வந்து ஆர்டர் அதை விட ரொம்ப ஸ்லோவாக தான் டைமிங் வந்து கிடச்சிது. அதில் ஒரு சில கிக்ஸ்லாம் ஜீரோவில் கம்ப்ளீட் ஆயிருக்கு. 9 to 10 என்னோட கிக்ஸ் பாருங்கள், ஜீரோவில் கம்ப்ளீட் ஆயிருக்கும், ஓகேவா. ஸோ அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா மறுபடியும் நான் வந்து மதியம் லாகின் பண்ணி ஓட்டும் போது மறுபடியும் நான் 3 to 4 மன்னிக்கணும், ஆமாம் 2 to நான் 3 to 4 break எடுப்பேன், 4 to 5 வந்து லாகின் பண்ணுவேன், ஓகேங்களா. ஸோ அப்படி பண்ண முடிச்சல பார்த்தீங்கன்னா அப்போவும் வந்து ஆர்டர் வரல. 44 நிமிஷம் வெயிட் பண்ணி ஒரு ஆர்டர் கூட வரல, ஓகேங்களா. அதனால் வந்து என்னாச்சுன்னா மறுபடியும் இருக்கிற நான் புக் பண்ண எல்லா கிக்ஸையும் புக் கேன்சல் பண்ணி, நான் இது வரைக்கும் ஜொமேட்டோ ஆப்லேயே பார்த்தீங்கன்னா கேன்சலேஷனே பண்ணி கிக்ஸும் கேன்சலேஷன் அதிகம் பண்ணியிருக்கவே மாட்டேன். ஸோ 95 ரூபாய்க்கு கிக்ஸ் கேன்சலேஷன் பண்ணியிருக்கேன் இந்த வாரத்தில் மட்டுமே, ஓகேங்களா. ஸோ 3 நாள் புக் பண்ணது எல்லா கிக்ஸையும் கேன்சல் பண்ணி ஓட்டுறதுக்கு மனசு இல்லை, மன உளைச்சல் தான் காரணம். காரணம் வந்து ஸோ ஆஃபர் ஆசை, ஓகே. ஆசை காரணம் வந்து என்ன காரணம்னா, லாஸ்ட் டைம் ஓட்டுனதுக்காக ஓகே சின்ன ஆர்டராக பார்த்துலாம் அப்படி ஒரு எண்ணத்தில் இதுவும் நல்லா இருக்கும்னு நினச்சி புக் பண்ணி கடைசியில் ஆர்டரே வர்றதுக்கு, ஏன்னா வெயில் டைம் பார்த்தீங்களா எங்கே தான் இருக்கிறது, எங்கே நின்னாலுமே வந்து வெறுப்பாக தான் இருந்துச்சு. ஸோ அதனால் வந்து அதை ஃபுல் கேன்சலேஷன் பண்ணியிருக்கேன். ஆப்பில் செக் பண்ணி பார்த்தாலும் தெரிஞ்சிடும், ஹையஸ்ட் கேன்சலேஷனில் கிக் கேன்சலேஷன் இந்த இடம் நடந்திருக்கும். அதே மாதிரி இன்கம்ப்ளீட்டும் இந்த இடம் தான் அதிகமாக நடந்திருக்கும், ஓகேங்களா. மழை பெய்யும் போது கூட இன்கம்ப்ளீட் நடந்திருக்காது, கம்ப்ளீட் பண்ணியிருப்பேன் கிக்ஸை. அதே மாதிரி கேன்சலேஷன் பண்ணியிருக்க மாட்டேன், புக் பண்ண கிக்ஸை ஓட்டியிருப்பேன். ஆனால் இந்த தடவை எல்லாமே நடந்துச்சு. ஸோ நடந்துருச்சு. அதனால தான் இந்த வருந்துகிறோம் வீடியோ. ஸோ இதுக்கு அடுத்து பார்த்தீங்கன்னா இன்னும் 2 நாளைக்கு வந்து லஞ்ச் பீக் வந்துட்டு புக் பண்ணியிருக்கேன். அதை கேன்சல் பண்ணாமல் அப்படியே ஓட்டி முடிச்சுட்டு அதுக்கப்புறம் ஃப்ரீடமாக வந்து இப்போ இனிமேல் இருக்குது ரேப்பிடோ தான். ரேப்பிடோவில் வந்து நமக்கு ஃப்ரீடம் கொடுத்துருக்காங்க. ஃப்ரீடம் நமக்குன்னா ஸோ நமக்கு என்ன ஆர்டர் தேவையோ அதை ஃபுட் ஆர்டர் எடுத்து ஓட்டிக்கலாம், ஓகேங்களா. ஸோ அதனால் அதான் ஓட்ட போகிறேன் அடுத்து. ஸோ நீங்கள் இன்னைக்கு சூப்பர் கிக்ஸில் ஓட்டி எவ்வளோ ஏர்ன் பண்ணீங்க, எத்தனை ஆர்டர் பார்த்தீங்க, ஸோ எவ்வளோ எத்தனை கிக்ஸ் வந்து ஜீரோவில் கம்ப்ளீட் ஆச்சு, உங்களுக்கு உங்கள் பொறுமையை சோதிச்சாங்களா இல்லையா அப்படிங்கிறத ஷேர் பண்ணிங்க, ஓகேங்க. வீடியோ ஷேர் பண்ணிக்கோங்க. ஓகே, ஸோ மீண்டும் சந்திக்கலாம் மற்றும் ஒரு நல்ல வீடியோவோடு. பாய்.